மாப்பிள்ள
எப்படி ரத்த கலர்ல இருக்கு.
ஏத்துல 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 கிளைமேட் பாருங்க. பனி. Hi my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ரெண்டு இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க.
Hi my all families.
நாங்கள் வந்து ட்ரிப்பு போகலான்னு சொல்லி பிளான் போட்டு எல்லாமே நாங்கள் கிளம்பி வந்துட்டு இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, நாங்கள் மேகமலையில் தான் நிற்கோம். அங்கே பாருங்க செக் போஸ்ட் அங்கே நிற்கா. இந்த செக் போஸ்ட்டை தாண்டி போனோம் அப்படின்னா இன்னும் கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டரில் வந்து நம்ம மேகமலைக்கு ரீச் ஆயிடுவோம். அந்த மேகமலைக்கு மேலே ஏறுற வீடியோ தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புனது, அடுத்து இங்கே வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து விடிஞ்சிட்டு காலையில் இங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்ப போகிற மேலே என்ன குட்டிமா என்ன குட்டிமா சரியான தூக்கம். எங்கள் நான் தூங்கவே இல்லை. நேற்று நைட்லேருந்து நான் தூங்கவே இல்லை. ஏன்னா நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன், மாப்பிள்ளை எடுத்து மாற்றி ஓட்டினாங்க. அதனால வந்து நானும் என் மாப்பிள்ளையும் தூங்கவே இல்லை. இவங்களையும் மழையும் தூங்க வச்சுட்டோம் நாங்கள். ஏன்னா என்றைக்குமே இவங்க தூங்கினா தான் கொஞ்சமாட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். ஏன்னா இவங்களும் வரும்போது தூங்கவே இல்லை. ஏன்னா வரும்போது பையனை கையில் வச்சுருந்தாங்களா, தூங்கவே இல்லை. இப்போ தான் ஒரு ஒன் ஹவர் தான் தூங்கினாங்க அதுவும். அதனால தான் எங்கள் குட்டியம்மா கண்ணில் இன்னும் தூக்கம் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து செம்ம எங்களுக்கு வந்து செம்ம வேறு லெவலில் ஹாப்பியாக இருக்குது.
இடமே சூப்பரா இருக்கு. நல்லா கிளைமேட் எல்லாமே.
ஏன்னா இப்படி இருக்கும் அங்கே பாருங்கள் மலையை பார்த்தீங்களா, அங்கிட்டு ஃபுல்லாக மழை இருக்கும். அதுவும் இதோட அங்கே உள்ளே போயிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். நீ நீ பார்த்து கிடையாது குட்டிமா. நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு வட்டம் வந்திருக்கோம், ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு.
ஆஹா,
இந்த இடம் ஃபுல்லாக பாருங்களேன், பே பேக்ரவுண்டு ஃபுல்லாக மலை மலையாக இருக்கும்.
நான் ஃபர்ஸ்ட் டைம்
என்ன குட்டிமா, ரெண்டு பையன் எல்லாருமே அங்கே காரில் இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க பயங்கரமாக.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஏய் ஃபர்ஸ்ட்
ரியான் முழிச்சிட்டானா? ரியான் முழிச்சிட்டானாம்மா, கொண்டாயன் அப்படியே. ரியான் நேரம் முழிச்சிட்டாங்க. பெரியானை காட்டுங்களா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஜோடியாக கப்புள்ஸாக தூங்கிட்டு இருந்தாங்க உள்ள, ரியானும் ஜெசிகாவும். இந்த வராங்க ரியான் வராங்க. ரியான் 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 எங்கே பாரு, எங்கே வந்திருக்கீங்க புதிய இடத்துக்கு? எங்கே வந்திருக்கீங்கம்மா?
தூங்கி இப்பதான் எந்திரிச்சிருக்கானுங்க.
அதான் ஒன்றுமே தெரியாது இங்கேயோ, என்னடா அப்படின்னு.
ஒண்ணுமே இப்பதான் எந்திரிச்சிருக்கான். விட்றா
ரியான் ரியான் இங்கே பாரு.
எம்மே.
அதான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இதை அப்படி கண்டினியூ பண்ணி அப்படி போயிட்டு இருக்கோம்.
சரி சரி, கண்ணு கசுக்குறாரு.
நீங்கள் வந்து மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம ஹாப்பியாக இருக்கும்.
என்டம்மே
ஸோ ஓகே மாட்டி ஃபுல்லாக பாருங்க, ஓகேவா?
தூங்குங்க.
மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துருங்க, வேறு லெவலில் இருக்கும். செம்ம ஃபுல் என்ஜாய்மெண்ட் ஃபுல்லாக நாங்கள் காட்டுவோம். அது நான் எனக்கு என்ன பிளானிங், நல்லா மேலே போயிட்டு திடீர்னு காரை விட்டுட்டு இறங்கி வந்து டான்ஸை போடணும். அதான் ஒரு ஆசையாக இருக்குது, கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். அது வந்து நீ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க.
அது பாத அந்த இங்கிருந்து பார்த்தாலே தெரிஞ்சிச்சு. ஒரு ராலிலாம் வந்துச்சு.
என்னம்மா நாலு வந்துச்சா?
இந்த ராலி இந்த ரோடு
நல்லாயிருக்கும், இந்த ரோடு நல்லாயிருக்கும் பாருங்கள். கொஞ்சம் நேரம் கஷ்டமாக தான் இருக்கும். அது நீட்டாக போய் மெதுவாக போய் எல்லாம் ஆண்டவர் இருக்கார், அதெல்லாம் மெதுவாக போயிடலாம்.
பையா போகணும்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம உடனே வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
அதான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்லாம் அப்படி பூட்டிட்டு நம்ம இனிமேல் கிளம்புவோம். அப்படி கிளம்ப போகிறோம். அந்த அந்த கிளம்புற வீடியோலாம் அப்படி வரும். அப்படி நீங்கள் ஃபுல்லாக அப்படி ரெகுலராக அப்படி பாருங்கள், பயங்கரமாக இருக்கும்.
போமா. அதான் ரியானா என்ன ஆ முழிச்சிருக்கீங்களா? என்னடா புது இடமா இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏ அம்மையை காணமேன்னு பார்ப்பான்.
ஜெசிகா என்ன முழிக்கலையா?
என்னம்மா என் அம்மா எங்க போயிருக்கா, எங்க அம்மா எங்க போயிருக்கா அப்படின்னு பார்ப்பான்.
ஜெசிகா பயங்கரமாக தூங்கிக்கிட்டு இருக்கா. இந்த சிரிக்கிட்டான் பாரு.
என்னம்மா அம்மா விட்டுட்டு எங்கம்மா போனா? சரிம்மா போயிருமாம்மா. நம்ம எங்க அழகு மயில் மாடி
ஏ போறா பாரு. அப்பாடி, பெரிய ஆளுதாம்மா இவன்.
அதான்
எப்பவுமே நல்லா கை போட்டு போறானே.
கொரோனா காய் போட்டு வேறவே என்ன.
தூங்கிச்சு தூங்கிச்சு பார்க்கலையாம்மா அம்மாவை.
சரி வாங்க, அப்படி காரில் இருக்காடி நம்ம போவோம்.
சரி நம்ம போவோம்.
அப்படி
பின்னாடி அதுக்கு இதெல்லாம் அடைச்சிட்டாம்மா. டிக்கி.
அவர் நம்ம அப்பா இருந்து பார்த்தாரு, இன்னும் வர முடியாங்க. கேனை பாரு எவ்வளோ கேன்.
போவோம்.
கையெழுத்து போட வச்சிருவாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கையெழுத்து போட்டுருவாங்க.
போட்டாச்சு இல்லை?
ஏன்னா கையெழுத்து போட்டு ரிட்டர்ன் வர்றாங்க.
அதான் நான் போட்டு தான் லைட்டாக அது இருக்கு.
ஓஹோ நல்லா இல்லையே.
வண்டி நம்பர் இன்னும் எடுக்கல சார். இது புது புது வண்டி சார்,
என்னம்மா இது கோவக்கார சாமிம்மா.
Swift sir.
சரி மயில், சரி போடலை.
சுரேஷ் மாரித்தங்கம். அதனாடா எல்லாம் கெட்டதான் உள்ளே விட்றாங்கண்ணே சேஃப்டிக்கு. ஆ
காணாம போயிட்டோம்னா அந்த வச்சு தான்
வச்சு கண்டுபிடிப்பாங்கண்ணே. சரியாக போச்சு. எடுப்பாங்களே எப்படி? அதனால மச்சான் பயங்கரமாக இருக்குல்ல, வேற லெவலில். இங்கிட்ட பாருங்க பேக்ரவுண்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து மலை இப்போ நடுவில் நிற்கோம். நாங்கள் இங்கிட்ட வந்து காரை நுப்பாட்டி ஒரு ஒரு சூட் எடுக்கலாம்னு சொல்லி நுப்பாட்டிட்டோம். சூட்டு இந்த உங்கள்கிட்ட காமிக்கணுங்காண்டி. பிளேஸ்லாம் ஒன்றும் தரமாக வேறு லெவலில் இருக்குது.
கிடக்குது சிறுத்தை, ஒரு சிறுத்தை உள்ள ஓடி வந்து
என்னம்மா சிறுத்தை வந்துச்சுன்னா ஓடிட வேண்டியதான் தர தரன்னு
எப்படி ஓடுவ?
காருக்குள்ளே உட்காந்துருவோம்ல நாங்கள். ஆள் ரியான்னு ஒன்று குட்டியமாவும் எப்படி வராங்க பாருங்க. நல்லா இருக்குலாமா இந்த சைடு?
செம்ம
பயங்கரமாக இருக்குது பத்தில பிளேஸு வேறு லெவலில் இருக்குது பாரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ தரமாக இருக்குது அப்படின்னு. இங்கே பார்த்தீங்களா அங்கிட்டு ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குது. இங்கே கேமராவில் அவ்வளோ தெரியும் தெரியல. நான் பேக் கேமரா போட்டு உங்களுக்கு காமிக்க, நீங்களே பாருங்கள்.
செம்ம அங்கே இருக்கு.
ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக அப்படி தோட்டம் மாதிரி பயங்கரம் பண்ணியிருக்காங்க. இடமே வியூவே பயங்கரமாக வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து வெறும் காப்பகுதி தான் போயிருக்கோம், இன்னும் இருக்குது நிறையா. அவ்வளோ பார்த்து பார்த்துட்டு மாப்பிள்ள. இந்தா ரியான் குட்டியை விட்டாச்சு, ரியானோட தம்பியை. ரியான் என்ன பண்ணுறாரு தலைவர்? ம் முழிச்சு பார்த்துட்டு இருக்காரா? ரியானே இங்கே பாரு. ரியான் எங்கே வந்திருக்கீங்க? ரியானே, ரியான் அப்பாவை பாரு. ரியானே, ரியான் அப்பாவை பாரு. எங்கே வந்திருக்கீங்க தங்கம்? தங்கம் ரியான் எங்கே வந்திருக்கீங்க? புடிங்கல ரியானே, ரியானை புடிங்க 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 புடிங்க.
யானு வியூ என்னம்மா இங்கிட்டு மழை பயங்கரமாக தெரியுதுண்ணே.
இந்த இங்க பின்னாடி எப்படி மழை பெய்யுது பாரு. மழை அந்த காற்று
அதான் இப்போ நம்ம நேரில் பார்க்க எவ்வளோ பயங்கரமாக இருக்குது.
தூரத்துலேருந்து பார்க்க மழை
அங்கே பாரு மேகத்தை, அங்கே பேரும் வந்தால் மேகம் தெரியுதா?
ஆ
நம்ம வந்து அங்கே பேரும் முடியுமா? அங்கெல்லாம் போவோம். வா அங்கிட்டு போவா.
பார்க்க கொஞ்சம் பயமாவும் இருக்கு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கு.
சரி பயமாலாம் இருக்காதும்மா. அது என்ன பயம், அது என்ன செஞ்சிட போகுது?
பயமா
அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, பயப்படவே கூடாது. பயப்பட்டா ஒப்பேருமா? பயப்படலாம் கூடாது. அங்கே பாருங்க, இப்படிலாம் இப்படி தான் போவோம். மலை மேலே இப்படி பாலம் ஏறி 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 அங்கே போகணும். இன்னும் ஹைட் இருக்குது. அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது நேரில் பார்க்கும்போது பய பயமாக இருக்கும் பார்க்கும்போது.
அது மேலே போகணுமா?
என்னம்மா?
அது மேலேயும் போகணுமா?
ஆமாம், அங்கிட்டலாம் போகணும். நீ வேற, இது மட்டுமா? என்னடா இங்கே வீடியோ எடுக்கனால இதோட முடிஞ்சுன்னு நினைக்கியோ? பாருங்க மாப்பிள்ள, பைக்கு போகிறதுக்கே கஷ்டப்படுது மாப்பிள்ள.
இல்லை.
அதான் இழுக்கிறது.
வளைவுலாம் கொஞ்சம் டெரராக தான் இருக்கு, பயங்கரமா.
வளைவு பயங்கரமாக இருக்குது. நீங்கள் வேறு, வளைவு ஃபுல்லாக வேறு லெவலு.
நல்லா இருக்கு கிளைமேட்.
என்னம்மா?
கிளைமேட் நல்லா இருக்கு.
ம் பயங்கரமாக இருக்குது கிளைமேட்டு.
ம் பத்துமா?
ஆமாம் அடிப்போம். ஸோ ஓகே பண்ணி சரி, நாங்கள் ரெகுலராக அப்படி கண்டினியூ பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். அதனடா பயங்கரமாக போயிட்டு இருக்கோம்ண்ணா.
அதானப்பா, ஒரு ஒரு வளைவும் அபாயகரமான வளைவு. வாகனங்கள் மெதுவாக செல்லவும் போர்டு வச்சிருக்காங்க.
வளைவுலாம் உண்மைக்கும் வேறு லெவலில் இருக்குது. எப்படி மெதுவாக தான் போகணும்
இந்த இதுல ஷார்ட்ஸ் எடுக்கலாம், சூப்பரா இருக்குண்டா.
மாப்பிள்ள. இங்கே புலி போடும், புலி போடு இருக்கு பாரு, புலி போகணும்.
ஆஹ் அது
புலிகள் காப்புக்கோமா.
அதான் அதானடா திடீர்னு ஒரு புலி வந்துட்டு ரெண்டாச்சுமோ.
புலிகள் காப்பகம் சூ. புலி கூட விடுமாப்ல.
அதானே.
புளியை ஓடி யானை வந்துட்டு இந்த எடுக்காங்களா ஃபோட்டோ ஷூட்டு. ஆ இதில் தான் அப்பெல்லாம் எடுத்தோம் நம்ம.
ஆமா.
இதில் ஏறி எடுத்துகிட்டு இருந்தோம்ல.
ம் ம் அதான் அந்த வியூ பயங்கரமா இருக்கு அந்த சைடு வியூ. அதனால எடுத்துட்டு இருக்காங்க.
அதான் அதான் இவங்க நின்று நின்று எடுத்துகிட்டு இருக்காங்களோ.
இந்த ஏழு அதானடா சூப்பரா இருக்கு.
பயங்கரமாக இருக்குல்லண்ணே.
நம்ம நேரா ஃபேமிலியோட வந்திருக்கோம். நேரா அங்க போய் மெயின் பாயிண்ட்ல போய் எடுத்துருவோம்.
அதே தான்.
அப்புறம் வரும்போது வேணா நிப்பாட்டி நிப்பாட்டி
ம்
ஆ வரும்போது நிப்பாட்டிடுவோம்.
சீக்கிரமா ரூம் பார்க்கணும்.
வரும்போது நிப்பாட்டிடலாம்.
இல்ல அங்க நம்ம போட்டுட்டு அங்கே நம்ம வரைய வேண்டாம்.
ஆமாம், அங்கேயே அங்கேயே நிறைய பிளேஸ் இருக்கும் பயங்கரமாக.
அங்கே ஏகப்பட்ட இடம் இருக்கு. அங்கே நம்ம சுத்துறதுக்கு டைம் இருக்காது.
அதான்
சுத்திட்டு ரூம்ல ஸ்டே பண்ணுவோம்.
அதே தான்.
என்னடி
என்னாச்சு, அழ ஆரம்பிச்சாங்களா எல்லாரும்?
ஆமா, எல்லாருக்கும் விடிஞ்சிருக்கு இப்பதான்.
அதான் இப்போ போய் நம்ம எங்கிட்டு ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்ணும். இங்கே வந்து ஒரே ஒரு ஹோட்டலில் தான் ஒன்று நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா, அது நம்ம தூத்துக்குடிக்காரங்க தான் மாப்பிள்ள.
ஆமாம், தூத்துக்குடிக்காரங்க தான் சூப்பராக பண்ணுவாங்க.
சூப்பரா இருக்கும். அழிச்சம்பூ கொண்டை ஊசி வளைவு இப்போ டெரரா இருக்கும். பேக் கேமரா போட்டா தெரியும்.
அதான் வளைவு ஃபுல்லாக அப்படி மேலே ஏறுது பயங்கரம்.
போட்டுருமா பேக் கேமரா? ஓ
வளைவு வரும்போது தான் ஒவ்வொரு ஒருத்தவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் தான் பக்கா.
மாறுது. ஐயோ ஐயோ அப்படின்னு
ஆமாம், வளைவு எம்மாடி.
எல்லாம் நானும் ஒவ்வொரு வளைவுக்கும் ப்ரேயர் போட்டுட்டு இருக்கேன்.
ஏன்னா வளைவுனா மெது இப்படி வளைவு வந்தால் பரவாயில்ல, மலை இப்படி ஏறி மலையில ஏறின மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, அடுத்து உடனே ஒரு வளைவு.
வளைஞ்சா மேல ஏறி உடனே டர்ன்.
அம்மா
சூப்பரா இருக்கு.
இருவாச்சி பூ வளைவான்.
சூரியனே உதிக்குமா
ம் ஆமா, எல்லாம் பூ தான்.
ஒவ்வொரு வளைவுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க.
அந்த அடுத்த வளைவு.
பூ போடுற மாதிரி பூ பேர் வச்சிருக்காங்க. என்ன பண்ண, இந்த லாரி
அந்த ராலி நிப்பாட்டிட்டானே. ராலி இப்போதானே போகுது.
இல்ல, லாரியால ஏற முடியல, ஸ்லோவா ஏறிக்கிட்டு இருக்கு.
அதான்
இந்த ராணி நம்ம பார்த்தோமே அதான்
முன்னாடி ஒரு லாரி போகுது. ஆ அதே தான் அதே தான். பேக் கேமரா போட்டு லாரி காட்டுமா?
அதான் இல்லை மச்சான் காட்டு.
லாரிக்காரன் ஸ்லோவா போறான். கீழே வரும்போது ஏறிச்சு இந்த லாரி.
அதான்
ஆ சைடு போட்டுரு போட்டுரு, கொடுத்துட்டாருல சைடு.
வேண்டாமோ? அதான்
இந்த இப்படி பாரு, ஏற முடியாம ஏத்திட்டு இருக்காருல.
அதானடா பாவம்ப்பா ராலிக்காரங்களாம் ரொம்ப பாவம்.
ஆமா பாத்தீங்களா, ரொம்ப
பையன்
நான் காரை வச்சுருக்க நாங்களே இப்படி திணறி திணறி ஓட்டுறப்ப ராலி வச்சுருக்கேன் அவங்க எப்படி பாவம் தானே.
முட்டிக்கிட்டு.
உண்மைக்கு இந்த மலையில் ஏறி ஓட்டுறவங்களுக்கு
அதான் அவங்களுக்கு மூவிங்கே இல்லை மச்சான்.
அதான். நீங்கள் பாருங்களேன், இந்த வளை இந்த வளைவை பாருங்கள்.
மூணு ரெண்டாம் கீரை போட்ட மாதிரி எப்படி இருக்கு.
இந்த வளைவு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு கேமரா ஆங்கிள் ஒழுங்காக திரும்ப எப்படி மேலே ஏறுது பாருங்கள்.
ஆமா, ஆனா இது வந்து நீங்க பெரிய
இது வந்து சின்னதாக இருக்குது, அங்கிட்டலாம் நிறைய பெருசாக வந்துச்சு மேலே ஏறுற மாதிரி.
இல்ல, இதுலயுமே ரியலா தெரியல அந்த கேமரா ஆங்கிள்.
ஷேப்ல
அதே தான்மா, நம்ம கேமரா ஒழுங்காக ஆங்கிள் பார்க்கல.
உங்களுக்கு வந்து கேமரா மேல இருக்கு.
அதான்
ரியல் ஆங்கிள் பார்த்தோம்னா பயங்கரமா இருக்கு. இந்த இதுல ஓரமா இப்படி வண்டி விடலாமே, பார்க்கிங் பண்ணி இப்படி உட்காந்து பாக்குற மாதிரி.
அதான் ஆமாடா. ம்
அதுல ஏத்தி இப்போ ஒரு டெரரான வளைவு தான்.
ம் என்னடா ஒரே டெரரான வளைவாக இருக்குது.
ம் எல்லா வளைவையும் கடந்து மேகமலைக்கு சென்று செமையா ஜாலி பண்றோம்.
அதான் காலையிலே. அதான்
என்ன மாப்பிள்ள, ஒவ்வொரு இடத்துல டவர் இருக்காது.
இது உண்மைக்கு டெரரான வளைவு தான்டா.
இந்த பாடுறா மேல மேகம்,
மேகமலை மேகம் பயங்கரமாக இருக்குடா.
மேகத்தை வந்து ஸ்னோ பிடிச்ச மாதிரி பிடிக்கணும் மாப்பிள்ள. எலிஃபேண்ட் கிராசிங் இந்த கிடக்கு பாரு, எலிஃபேண்ட் கிராசிங்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே.
இந்த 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 அளவுக்கு தான் வரும் போல.
அதான் இல்லை மச்சான்.
அதோட இது கிடந்துச்சு பத்தியா?
ஆமாம்
அப்படிங்க நிறைய ஊர் இருக்கு மாப்பிள்ள. வெண்ணியார் அப்படின்னு நிறைய ஊர் இருக்கு போல. ஃபுல் ட்ரிப்பு தான் அன்னைக்கு. இங்கே தங்குறோம், அடுத்து எங்கேயாவது தங்குறோம்.
அதான் ஃபுல் ட்ரிப்பு பயங்கரமாக.
ஆமா, இந்த தண்ணி வடியுது இந்த பள்ளத்துலலாம்.
அதான் இங்கே நம்ம ஒரு பிளேஸ் இந்த இன்னும் வருமா மாப்பிள்ள அந்த பிளேஸு?
எந்த பிளேஸ் மாப்பிள்ள?
நம்ம அந்த ஒரு ஆட்டம் தண்ணியிலேருந்து வீடியோ எடுத்தோம் தெரியுமா?
ஆ அந்த பிளேஸ் தான் தள்ளி வரும். இந்த பாரு யானை சாணி.
அதில் அடியா
ஏய் யானை சாணி நிறைய கிடக்குல இதுல.
அப்போ நான் யானைங்க நிறையா வந்துட்டு போயிருக்கும் போல்.
இதுதான் எலிஃபண்ட் கிராசிங்கான பகுதி பகுதின்னு நினைக்கிறேன்.
அதான் ஒலி எழுப்புவோம், எழுப்பியாச்சு.
நாங்கள் ரூல்ஸ் எல்லாம் கடைபிடிச்சிட்டே போவோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா இது ஹில்ஸ் ரைடிங்ல
ஆமாம்.
இது தேவை வளைவா இருக்கு.
சண்டை போடு சண்டை போடுது மாப்பிள்ள.
எப்படி ரத்த கலர்ல இருக்கு.
வண்டி வண்டி
ஏத்துல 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 பாய்.
நோட்டு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம பாத்துக்கோ.
ஏ இல்லை, என்ன டெரரா இருக்கானுங்க குரங்கு புள்ள.
சண்டை போட்டிருக்காள ஒருத்தன்.
ஐயோ அதான்
மூஞ்செல்லாம் ரத்த கலர்ல போகுது.
இங்க பாருங்க, சரியான டெஸ்ட்.
எப்படி எட்டி பார்க்காம பாருங்க பயங்கரமா.
ஏ வந்துட்டு அந்த வந்துட்டு
ஏய் மாப்பிள்ள உள்ள வந்துடான் மாப்பிள்ள, உள்ள வந்துடான் மேலே.
இந்த வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
அவன் உள்ள வந்துருவானா அவன்?
அதானு கேட்க, அவனுக்கு இந்த இறைய போட்டா இந்த சண்டை போடுறான் சண்டை.
இல்லை பூட்டிடு மாப்பிள்ள.
நோட்டு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. எனக்கு
ஏன் இப்படி பயப்படுற அந்த குட்டியான பாருங்க
முன்னாடி ஃபுல்லாக குரங்கா இருக்கு பயங்கரமா.
டக்குனு உள்ள பூச்சிட்டான்னு என்ன பண்ணுவடா?
பாருங்க.
பார்க்கவே எனக்கு ஒரு பயமா இருக்கு.
சண்டை அந்த சொறி. டேய் தம்பி,
பார்த்தோட ரத்த கலர் நின்னு பார்த்துட்டு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா டேய் தம்பி, என்ன நல்லா இருக்கியா? சௌக்கியமா?
சும்மா மாப்பிள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பாயத்தூரம் உள்ளே வந்துட்டோம். பேக்ரவுண்ட்லாம் பாருங்கள், ஃபுல் பனி பனிமூட்டமாக இருந்து கண்ணு ஒன்றுமே தெரியல. அங்கிட்ட பாருங்க, அங்கிட்ட ரூம் இருக்குது, எதுவுமே தெரில. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி அந்த அதில் மேலே ஒரு ஹோட்டல் இருக்குது. இந்த ஹோட்டலில் நாங்கள் வந்து போன டைம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அங்கே போய் சாப்பிட போகிறோம். இது எப்படி இருக்கு பாருங்க.
அம்மா என்ன பண்றாங்க? அவனுக்கு சொட்டு இருக்காங்களா?
எங்கள் குட்டிமா வந்து பையனுக்கு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அம்மாட்ட போங்க, என்ன வேற லெவல்.
ஆனால் உண்மைக்குங்க வேற லெவல் சரியான குளிர், தாங்கவே முடியாது அந்த அளவுக்கு குளிர். அதனால வந்து சொற்று குள்ளா எல்லாமே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்தா நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பார்த்து வருதோ மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் இன்னும் உள்ளே போகணும். இப்போவுமே சரியான குளிர் குளிருது. இதுக்கப்புறம் போகும்போது எப்படிலாம் குளிர் போக உண்மைக்கு பயங்கரமாக இருக்குங்க. காலில் செருப்பு போடாமல் நடக்க முடியல, அவ்வளோ அவ்வளோ குளிர் குளிருது
ஏய் அப்ப விலங்கு கத்துது
பயங்கரமாக. என்ன மச்சான் என்ன விலங்கு?
தெரியல, அங்க பாரு சவுண்ட்.
அதானடா இங்கே பாருங்க, இங்கே அணைக்கட்டு இருக்குது, எதுவுமே தெரில தெரில. அந்த தெரியுதா உங்களுக்கு அணைக்கட்டு? அதெல்லாம் பனி பனி மூட்டத்தில் எல்லாமே மறைச்சிட்டு
நீங்க நிற்கும் போதே பார்த்தேன்னு இல்ல பாரதி, செருப்பு போடாம இந்த இடத்துல இறங்க இறங்காத நீ.
எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
அட்டை கடிக்கும் என்ன மாப்பிள்ள, இறங்காதுல சொல்லிருக்காங்க.
ஆமாடா, அட்டை வேறு, அட்டை பூச்சி வேறு உண்டு, அதுக்கு வேற பயமா இருக்கு.
அட்டை கடிச்சு விட்டுருந்தா
அதேதான் பாருங்க, கார் நிப்பாட்டி பயங்கரமா.
நம்மள இதோட்ட ரூம்ஸ் கிடையாது,
என்ன மச்சான்?
இதோட்ட ரூம்ஸ் கிடையாதுல்ல.
ஆமா, இது இது ரூம்ஸா? ரூமும் இல்லையா?
ஆமா மாப்பிள்ள, அந்த மேல இருக்கு பாரு ரூம்ஸ்.
பரவாயில்லையே, நல்லா இருக்குல்லண்ணே, பயங்கரமா இருக்குல்ல.
ஆமா. ஏய் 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 ஏய், நாங்க ஜாலி பண்ண போறோம், அந்த ஜில் கிளைமேட்டை என்ஜாய் பண்ண போறோம், அதுவும் ஃபேமிலி என்ஜாய் பண்ண போறோம்.
அதான்
அதான் மிகப்பெரிய சந்தோஷம். இங்க நைட்டு பண்றோம். இன்னைக்கு விடிய காலையிலே வந்தனால பனிமூட்டம் இன்னும் களையவே இல்லை, அப்படியே இருக்கு.
அதேதான் அதான்
ரொம்ப குளிரா இருக்கு. ஆனா அந்த குளிருக்கு மேல எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
அதான் பயங்கரமான சந்தோஷம்.
ஆமா
உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியும் தெரியல, ஃபுல் கண்ணுக்கு அவ்வளோ தெரியாது, ஃபுல் பனிமூட்டமாக சுற்றி இருக்கும்.
ஆமா, ரியலா அங்கிட்டு பாத்தீங்கன்னா இங்கிட்டு பாரு மாப்பிள்ள, இங்கிட்டு காட்டு, அங்கிட்டுலாம் தெரியல அவ்வளோ.
அதான் இந்த பார்த்தீங்களா, எதுவுமே தெரியாது ஃபுல்.
இது வந்து ரோடு இருக்கு, சுத்தமா தெரியல.
அதான்
நம்ம காரை இப்ப காட்டு, காரே மங்களாயிட்டு.
அதான் பார்த்தீங்களா, காரு தெரில பார்த்தீங்களா? அதான் நல்லா மச்சான்.
ரெஸ்டாரண்டே
அது ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, எதுவுமே தெரில.
பாரு மாப்பிள்ள, சுத்தம்
அதானடா உள்ள இதுக்குள்ளேயே ஒரு ரூம் இருக்குல்ல மச்சான். இது வேற ஆபீஸ் ரூமா இருக்குமோ? இது ரெஸ்டாரண்ட் தானா?
சன்னி வந்துடும்.
அதே தான்.
எல்லாம் ப்ராப்பர்லியா எல்லாம் போட்டு வரணும். சன்னி வந்துடும்.
அதான் இவங்க எல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான் முக்கியம் நம்மளுக்கு.
சரி சரி, நான் அப்பா கூப்பிடுறேன்.
எங்க அம்மலு எங்க அம்மலு காய்ச்சந்துரும் காய்ச்சந்துரும்.
ரெடி ஆகிட்டாவளா? அதானடா என்னம்மா ரெடி பண்ணல இன்னும்? உள்ள காற்று வருதா? ஆ பூட்டிட்டுமா அப்பனா?
இங்க பாரு,
பயங்கரமாக இருக்குது கிளைமேட் ஃபுல்லாக.
இங்க பாரு.
<laughs>
ஐயோ இல்ல காலு இல்ல.
கிளைமேட் இப்போ இப்போ தெரியுதா உங்களுக்கு? நான் வச்சு காட்டேன் பார்த்தீங்களா? ஃபுல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல் எதுவுமே தெரியாது பேக்ரவுண்ட்.
குளிருமோ?
என்ன மச்சான் இதுக்கு மேலே குளிர்னு நினைக்கிறேன்.
இதுக்கு மேலே குளிருமோ? ஆமால
எங்கே முடியும் நம்மளுக்கு எப்படி குளிர்ச்சி ஒரு ஆட்டம் போகும்போது.
பைக்கில் கூட நிறைச்சிரும்.
அதே தான் அடுத்து ரியானை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் வீடியோ பேருல மாப்பிள்ள ஒரு மணி நேரத்துக்கு.
அதால போயிடும். அதான் எல்லாம் குள்ளாவை போட்டு பயங்கர ரெடி ஆகிடுச்சுன்னு முடிச்சா கிடக்காமா? ஆ முடிச்சிட்டான் தலைவர். இல்லை என்னாச்சு ரியானே? என்னம்மா தங்க பிள்ளை லேட்டாக விட்டுக்கோ. என்னடி என்ன இங்கிட்ட இங்கிட்ட வந்துங்க.
ஆமா
வசதி வசதி வசதி.
அதான் ஆள் இவ்வளோ நேரம் தூங்கி முடிச்சு இப்போ தான் எந்திச்சிட்டாரு.
குளிர் பிரதேசத்துக்கு.
என்னம்மா
அதான் எங்கிட்ட பேக்கணும் நல்லா இருக்கு.
எல்லாமே பிள்ளையார்.
இந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கடா.
ஆமா
அதான்
ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு பயங்கரமா இருக்கும்.
அதான் காட்டுமா
மார்னிங் டிஃபன் சாப்பிடுமா?
ஆள் திரு திருன்னு முழிக்கான். என்னடா ஒரு குளிர் பஸ்ஸில் கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னு. சரி வாங்க ரெடி பண்ண அப்படியே சாப்பிட போவோம். பயங்கரமாக இருக்குல்லண்ணே கிளைமேட்டு. ஏ குளிர் தானே உனக்கு? உனக்கு குளிராதே, உனக்கு எல்லாம் சேஃப்டி பண்ணியாச்சுல. கிளைமேட் ஒவ்வொன்றும் தரமாக இருக்குது. என்னுடைய குட்டிமாவும் என்னோட பையனும் ரெடி ஆகிட்டாங்க இந்த குளிருக்கு ஏற்றாப்புல.
வசதி தான் அழகா இருக்கு.
இல்லை ரியான் எங்கே போகிற? ரியான் எங்கள் அப்பா பாரு. ரியானே என்னம்மா நேரா புரியல.
இவன் வந்து தூங்குற நேரம், அதான் கொஞ்சம் இதா இருக்கிறான்.
அதான் தூங்குற நேரம். சரி வாங்க அப்படியே சாப்பிடணும். அங்கே மாப்பிள்ளையில விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பயங்கரமாக. ரியானே இல்லை கிளைமேட்லாம் வேற லெவலுங்க, குறைய சொல்ல முடியாது, பயங்கரமாக இருக்கு. நான் வந்து இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். காரில் ஏறி இன்னும் கொஞ்சம் லைட்டாக ட்ராவல் பண்ணி ரூம் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. ஏ அங்கே ஒருத்தி இன்னும் வரலா? ஏம்மா நீ வந்துட்டு இருப்பேன்னு நினச்சம்மா. முடிட்டியா வேணா அதான் பிடிக்கும். நாங்கள் அப்படியே இப்போ தான் சாப்பிட்டு பயங்கரமாக இட்லி தோசை அடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் காரில் ஏறி போக போகிறோம். பயங்கரமாக சாப்பாடு ஓகேவா? நல்லா இருந்துச்சு அப்படிமா? நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கார் அங்கே நிற்க பாருங்க. நம்ம காரு நம்ம காருக்கு ஒரு நேம் வைக்கணும். சீக்கிரமாக ஒரு காருக்கு ஒரு நேம் வைக்கணும். என்ன குட்டிமா வச்சு பயங்கரமாக பண்ணுவோம். ஓகே சார், நீங்கள் ஃபுல்லாக அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். வேற லெவல். வந்து லாஸ்ட் என்ட்ரன்ஸ் வேறு வந்தாச்சுங்க பாருங்கள். அதில் நாட் அலௌடுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த இதான் என்ட்ரன்ஸ். இதில் நாங்கள் கடைசி என்ட்ரன்ஸ் வேறு வந்தோம். பேக்ரவுண்ட்லாம் வேறு லெவல் ஒமா தரமாக இருக்கும். செம்ம ஹாப்பி. வாங்க, இதுக்கு மேலே ரெண்டுங்க வேணும். அடி குளிர் அடி பயங்கரமாக இருக்குது. அவங்க அப்படியே காருக்குள்ளே இருக்காங்க எல்லாரும். வேறு லெவல். இப்போ வீடெல்லாம் பாருங்க, அடி வெறித்தனமாக இருக்குது. ஐயையோ, ஆனால் வெளியே குளிர் தான் பயங்கரமாக இருக்குது. என்னம்மா வெளியே ஆறீங்களாடி? வாம்மா வாங்க, சும்மா நல்லா இருக்கும். வழி சூப்பராக இருக்கு. மழை பெய்யல, புரியல. என்னவா என்ன சொன்னா? என்ன சொல்கிறேன் வானதி?
குழந்தைகள் வந்து தூங்கிட்டு இருக்கு, வெளியே ஆள் வரல அப்படின்னா எப்படி?
தூங்கிட்டா இருக்கு. சரி ஓகே, அப்புறம் நீங்கள் இருந்துக்கோங்க, நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். கிளைமேட் பாருங்க.
பாப்பா வச்சு
உசிரே நீதான் வெறித்தனமாக இருக்குங்க பாருங்க.
ஸ்டெப் போடுமா?
பேக்ரவுண்ட்லாம் முடி கிடிலாம் ஒரு மாதிரி நனைஞ்சிருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அடடா மாலா
இப்போ பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்லாம் பயங்கரமாக இருக்கான். நாங்கள் கடைசி என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம்.
வேற மாதிரி ஆயிட்டேன்.
என்ன வச்சா
வேற மாதிரி ஆயிட்டேன்.
அதானடா இந்த வந்துட்டாங்கல்ல என்னுடைய முதலமைச்சர். முதலமைச்சர் வந்தால் தான் கதைக்காகும். என்ன முதலமைச்சர்? ஓ முதலமைச்சர் பசங்களை படுக்க போட்டு வாரீங்க. ஆ அவன் எந்திரிச்சிருவாண்டி. எந்திரிச்சிட்டானா? அதானே என் பிள்ளை இப்படி எந்திரிக்காம இருப்பான். எந்திரிச்சிட்டானா? தூக்குமா அப்புறம் அவனை தூக்கி அவனை. உசுரே நீதானே நீதானே. பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம குளிர் தாங்க முடியல, வேற லெவல். இங்கே பாருங்க லொக்கேஷன்லாம் அடி பயங்கரமும். அவ்வளோ தேயிலை தோட்டம். தேயிலை தோட்டம் தானே நம்ம சாந்தி? ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தானே? தேயிலை தோட்டம் தானே இது? குட்டிமா ஏழை என் பையன் சிங்கம் வந்துட்டாரு, சிங்கம் களை இறங்கிடுச்சே. ஏ அம்மே இங்க பாரு ரியானே, கண்ணை மறைச்சிருக்கியாடா என் பிள்ளைக்கு.
மறந்துட்டோமா இந்த பக்கம்.
இங்க பாருங்க. அம்மா, ஒரே நிமிஷம் இருமா, வண்டியில அம அமர்த்திக்கிறேன்.
என்னம்மா என்னம்மா எங்கம்மா வந்திருக்கீங்க?
பயங்கரமா இருக்கு பாரு. ஏழ என்னல ரியானே போட் போட் என்னதானண்ணா
குஷி வந்துட்டுமா எங்க அம்மிக்கு. அம்மா எங்க வந்திருக்கீங்க?
முடிச்சிட்டாரு. பயங்கரமான பிளேஸ் ஆனால் இது என்ன பிளே.
சூப்பராக இருக்குல்ல.
அதான்
ஆனா இப்படி தூங்க முடிஞ்சோட யாருமே
டிரான்ஸ்லேஷன் பண்ணி விட்டுருமா?
அதான்.
குல்லா வாங்கலையோ குல்லா வாங்கலையோ.
அடி வாம்மா, நடந்து வா. Ryan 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 அப்படி அப்படி நின்று நின்றுக்கோமா.
பாத்து பட்டு பின்னாடி பின்னாடி பாரு பள்ளம்.
என்ன இருக்கு? சரி சரி. ஏ வேற லெவல். ஏமா
அம்மா கதவை லாக் பண்ணு.
எந்த கதவு?
லாக் பண்ணல இல்ல அது.
அது அழகாக இருக்கும்.
ம்
ஆ ம் ம்
அதனோட மழை நின்ட்டடா.
ஆமாம்
சும்மா நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போடுறது வாய்ஸ் என்ன நம்ம வாய்ஸ் கொடுக்கவே இல்லையோ?
ஆமாம். எந்த வயசு மாப்பிள்ள?
உள்ளே
எதுக்குள்ள?
உள்ளே இருந்து எடுத்துட்டு வர்றத ஸ்டார்டிங் கொடுத்துருவாங்கண்ணே.
ஆமாம்.
அப்பா ம் ம் எனக்கு என்ன சொல்றீங்க? ம் ம்
இப்போ இப்போதான் விடிஞ்சிருக்கு மாப்பிள்ள.
ஆ ஆமாம். அது விடிய காலையில் அடிக்கும்.
பத்தியா ஒரு மேகமும் இல்லை பத்தியா?
ஒரு மேகமில்ல அடி. மே இப்போ நல்லா ஆகிட்டு கிளைமேட். வெயில் அடிக்க மாட்டேன் பன்னெண்டு மணிக்கு.
அதான்
ஏய் அதில் ஒரு ஆள் இருக்கானடா.
என்னாச்சு?
நான் இப்போ இல்லை செத்து தங்குறோம் நினைச்சிட்டலாம்.
ஐயோ அதான்டா அப்போ இருக்குங்க சட்டுன்னு பார்க்க.
வந்தது மேலே என்ன அடி சே. நான் கரண்ட் கம்பியில் முத்துகிருஷ்ண மாதிரியே இருக்காருப்பா.
இந்த கரண்ட் போய் கம்மி.
நாங்க வீட்டுக்கு போக போறோம், வீட்டுக்கு போக போறோம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நாங்கள் மேகமலைக்கு ஃபுல்லாக ட்ரிப்பு செம்ம என்ஜாய் பண்ணிட்டு, என்ன கூட்டமே எவ்வளோ என்ஜாய் இருந்துச்சு, வேறு லெவலில் என்ஜாய் பண்ணி வீடியோலாம் பயங்கரமாக எடுத்து வச்சிருக்கேன். ஷார்ட்ஸ்லாம் கண்டிப்பாக அவங்க அப்லோட் பண்ணுவேன். எங்களால் வந்து அவ்வளோ ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியலன்னா சரியான குளிர், எப்பாடி பயங்கரமான குளிர். அதனால் வந்து பையனை வச்சுட்டு அவ்வளோ இருக்க முடியல. அதனால வந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். அங்கேருந்து மேகமலையில் வந்து அடுத்து சரி நமக்கு நேற்று நைட்லேருந்து தூங்கவே இல்லை. ஏன்னா தூங்கவே இல்லை, ஏன்னா ஃபுல் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோமா, நான் கண்டிப்பாக தூங்கியே ஆகணும்னு சொல்லி அடுத்த வந்து சரி ரைட்டு நம்ம ஏதாட்டும் ரூம் போட்டு தூங்குனாதான் ஒன்றுன்னு சொல்லி நம்ம ரெஸ்ட் ரூம் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இனிமேல் வந்து அடுத்த பிளான் என்னென்னு வந்து அடுத்த வீடியோ பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச போனால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை அப்போ நாங்கள் போல ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நாங்க
Okay, bye bye.
பாய்.